Hi all, welcome back our channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னது அப்படின்னா, என்னோடய ஹேர் பேக் டிப்ஸ் தான். பாசிப்பயிரும் வெந்தயமும் நான் சேர்த்து ஊற போட்டிருக்கேன். மொதல் நாள் நைட்டு ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அது கூட வந்து ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வெங்காயம் சேர்க்க மறந்துட்டேன். நான் சாதம் வடித்த கஞ்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுவும் சேர்த்து அரைச்சிக்கலாம், இன்னும் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. 1 hour apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் நார்மல் வாஷ் ஷியக்காவோ இல்லை நீங்கள் shampoo whatever it is, உங்களுக்கு எது விருப்பமோ எது தேய்ச்சி குளிப்பீங்களோ அதை தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. மறுநாள் சண்டே வந்துட்டு எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்ச் தாங்க. பருப்பு உருண்டை குழம்பு வச்சு அரைக்கீரை கடையெல்லாம் பண்ண போகிறோம். Because என் அம்மாவுக்கு முடியலை, அதனால் நாங்கள் எதுவுமே செய்யலைங்க. சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு இன்றைக்கி. அதனால் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 3 தக்காளி பழம் குழம்புக்கு. இது வந்து என்னென்னா கீரைக்கு தாளிக்கிறதுக்கு, குழம்புக்கு தாளிக்க, ப்ளஸ் வந்துட்டு குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காகவும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அரைக்கீரை வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப கீரைக்கு எப்போவுமே தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால் கீரை வச்சு கொஞ்சமாக அளவாக அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் கீரை கூடயே சேர்த்து வேக போட்டுக்கிறேன். கீரைக்கு நீங்கள் புளி சேர்ப்பீங்களா தக்காளி சேர்ப்பீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் எங்கள் வீட்டில் புளி சேர்க்க மாட்டோம். அரைக்கீரைக்கு தக்காளி பழம் தான் சேர்த்து நாங்கள் வேக வச்சு அரைச்சிக்கிருவோம் நாங்கள். நீங்கள் என்ன சேர்ப்பீங்கன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா, கமெண்ட்ஸில். அதுக்கப்புறம் வந்துட்டு சாதம் நாங்கள் குக்கரில் தாங்க வைக்கிறோம். என்னங்க பண்ணுறது, அதுதான் முடியுது. அம்மா ரொம்ப நாள் ஆச்சு, டச்சு விட்டு போச்சு. அதனால் அவங்களும் சொல்லித்தரல எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்துட்டு இதில் தான் வச்சு குக்கரில் தான் சாதம் வைக்கிறோம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச இது கடலைப்பருப்பு ஊற போட்டிருந்தோம்ல, அதை வந்து அது கூட என்ன சேர்த்துருக்கேன்னா அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல அது, அப்புறம் 2 மிளகா வத்தல் கிள்ளி போட்டு அதை அப்படியே உருட்டி உருட்டி நான் வந்துட்டு எதில் எடுத்து வச்சுருக்கேன்னா இட்லி குக்கரில் வேக வைக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு வேக வச்சு தான் போடுவோம். ஒரு சிலர் வந்துட்டு குழம்புல அப்படியே உருட்டியும் போடுவாங்க. நாங்கள் வந்து இட்லி குக்கரில் வேக வச்சு எடுத்து தான் போடுவோம். நீங்கள் எந்த மாதிரிலாம் பருப்பு உருண்டை குழம்பு வைப்பீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு சிலர் இதில் தேங்காய் சீச்சு போடுவாங்க, இல்லை தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி போடுவாங்க. எங்களுக்கு அது வந்து அம்மாவுக்கு பல்லுக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேங்காய் வந்துட்டு நறுக்காமல் தேங்காய் போடாமல் நாங்கள் வந்துட்டு உருண்டை குழம்பு வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கீரை வெந்துருச்சு பாருங்கள். அதுக்குள்ளே வெந்து தக்காளி பழமும் கீரையும் வந்து எடுத்தாச்சு. அந்த ஒரு சொம்பு தண்ணி தாங்க, மேற்கொண்டு தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்கல, அதிலே நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட வந்துட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, சாரி கடுகு உளுந்தம் பருப்பு, மிளகா வத்தல், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாத்தையும் வதக்கி சூடாக அரைக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் மிக்சியில் சாரி ஃபேன் காற்றுல ஆற வச்சு தான் நான் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன் கீரை. இப்போ வந்து கடலைப்பருப்பு அரைச்ச அதே ஜாரில் சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ஹெல்த்து, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதும் கூட. அது கூட வந்துட்டு தேங்காய் சேர்த்துருக்கேன் நான். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கிட்ட உரித்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து துருவி போட்டிருக்கேன். இப்படின்னா தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஜாரில் பல்லு பல்லாக நறுக்கி போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக தெரியுது எனக்கு. இது வந்து இந்த மாதிரி அரைக்க தான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஈஸியாகவும் இருக்குது அரைக்கிறதுக்கு. அதனால் நான் வந்து தேங்காவை துருவி தான் போட்டிருக்கேன். இது கூட வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். நாங்கள் குழம்புக்கு புளிக்குழம்புக்கு வந்துட்டு தேங்காய், வெங்காயம், ஜீரகம் இந்த மூணும் அரைச்சி போட்டு தான் குழம்பு வைப்போம். ஒரு சிலர் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுவாங்க, ஒரு சிலர் தேங்காய் ஜீரகம் மட்டும் அரைச்சி ஊற்றுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி அரைச்சி ஊற்றுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள் எல்லா அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் கழுவி அதை ஊற்றியாச்சு. ஏற்கனவே நான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சேன். ஸோ வடையெல்லாம் போட்டாச்சு. குழம்பு தாளித்து கொட்டுறது மட்டும் நான் உங்களுக்கு ஷூட் பண்ண மறந்துட்டேன். என்னென்ன தாளிச்சுன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? அது என்னன்னா கடுகு, ஜீரகம், ஒரு 2-3 வெந்தயம் போட்டுக்கோங்க. புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டு தாளிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா தாளித்து நான் அதில் கொட்டிட்டு, மேக்ஸிமம் புளிக்குழம்பு வைக்கிறதா இருந்தால் நல்லா நான் வெங்காயம் அது இன்னும் நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் லாஸ்ட்டு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இது போடவும் நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடும். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் அரைச்சி ஊற்றிடாதீங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லெண்ணெய், மேக்ஸிமம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அந்த பாருங்கள் குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மேலே வந்துட்டு ஒரு 4-5 கரண்டி வந்து எங்கள் சின்ன கரண்டி தாங்க போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு பார்க்க கூட தெரியும். ஸோ வந்து ஒரு 4-5 கரண்டி நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா அரைக்கீரை கடைஞ்சி வச்சாச்சு. வாங்க இது பண்ணியிருக்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. சிம்பிள் தான், நம்ம அதான் சொன்ன மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு, சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு அரைக்கீரை கடையல் தாங்க. அது நான் பிளேட்டில் பரிமாறுறது அடுத்து நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் வரும். அடுத்தது அதான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்ப்பீங்க. சரி, நம்ம ஹேர் பேக் பற்றி பார்த்துருவோமா? அதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சைனஸ் இருக்குது, இல்லை எனக்கு தைராய்டு இருக்குது அப்படின்றவங்க தயவுசெய்து அந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சேராது. இல்லை நான் தாங்கிப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தேங்காய் எண்ணெயோ இல்லை விளக்கெண்ணையோ நல்லெண்ணெய் இந்த ஏதாவது ஒரு ஆயிலை கூட நீங்கள் லேசாக டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க நாங்கள் செஞ்சோம் எங்களுக்கு முடியாமல் வந்துச்சுன்னு சொல்லுவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி 2 ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவுசெய்து அந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாதீங்க. அப்படியும் இல்லை என்னால் முடியும், என் உடம்பு தாங்கிக்கும், என்னால் பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறவங்க கூட நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுங்கள். இன்னும் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பிளேட்டில் பரிமாறியாச்சு பாருங்கள். சாதம், அரைக்கீரை கடையில் வச்சு பருப்பு உருண்டை குழம்பு, ஏற்கனவே வத்தல் வறுத்து வச்சுருந்தாங்க அம்மா. ஸோ அதுதான் அந்த வத்தலுங்க உங்களுக்கு. இந்த கூட பச்சை மிளகா வச்சு நான் சாப்பிடுவேன். இன்றைக்கி அதை எடுத்து வச்சு வைக்க ஷூட் பண்ண மறந்துட்டேன். இது என்னுடைய ஃபஸ்ட் vlog. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.